கல்வி வளர்ச்சி நாளை முன்னிட்டு போட்டிகள் நடைபெற்றது. அதற்கான பரிசளிப்பு விழா பொழுது தலைமை ஆசிரியர் வழங்குமாறு அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். பாடல் பாடிமைக்காக 10ஆம் வகுப்பு ஹரிணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறேன். இருக்கா டீச்சர்? நீங்க எல்லாருமே இங்க இப்படி வந்துடலாம். அப்படியே இங்க வாங்க. இல்ல எல்லாருமே நிக்கட்டும். வாங்க டீச்சர், இங்க நில்லுங்க. அப்படியே கொஞ்சம் வேகமா தம்பி போட்டோ எடுத்துறியா? ஒரு போட்டோ வீடியோ. 6ஆம் வகுப்பு சிந்து பரதநாட்டியத்திற்காக சிந்து அவர்களை மேடை கலைக்கிறேன். கொஞ்சம் வேகமா வாங்கம்மா. பேனா கொடுத்துரு. பேச்சு போட்டியில் முதலிடம் 8ஆம் வகுப்பு அனுஸ்ரீ. டீச்சர் அப்படியே எல்லாரும் ஒண்ணு ஒண்ணு கொடுங்க. கேஆர் மிஸ் கொடுங்க. தம்பி டேங்க் ஒண்ணு வச்சு கொடுங்க. இந்தாங்க கேஆர் மிஸ், பேனாவும் சேர்த்து கொடுங்க. பேச்சு போட்டி 2ஆம் இடம் அப்துல் அஜீம். டிபிஎன் கொடுங்க. சர்டிபிகேட் அப்படி நேரா வச்சு கொடுங்க. பேச்சு போட்டி முதலிடம் 10ஆம் வகுப்பு வி நவீனா. வாங்க ஜேகே டீச்சர். டைம் ஆயிடுச்சு. ரெண்டு பேரும் மட்டும்தான் பேச சொல்லுங்க. நவீனா. பேச்சு போட்டி 2ஆம் இடம் 10ஆம் வகுப்பு மா சபிதா. அம்மா வாங்க. எல்லாருமே நீ பின்னாடி நின்னாலே நல்லா இருக்கும் போட்டோவுக்கு. எல்லாருமே பின்னாடி நில்லுங்க. கொடுக்கறவங்க கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேச்சு போட்டி முதலிடம் 12ஆம் வகுப்பு ர பார்கவி. அப்படியே வாங்க டீச்சர், மேக்ஸ் டீச்சர் நீங்க வாங்க. எல்லாருமே வாங்க. கட்டுரை போட்டி முதலிடம் 8ஆம் வகுப்பு ஹேமவர்தினி. வாங்க சயின்ஸ் டீச்சர் நீங்க வாங்க. கட்டுரை போட்டி 9ஆம் வகுப்பு பவித்ரா முதலிடம். பிரியா மிஸ் வாங்க. கட்டுரை போட்டி 2ஆம் இடம் ம சத்யா 9ஆம் வகுப்பு. வாங்க chemistry teacher. Teacher chemistry teacher வாங்க. நீங்க தானே கெமிஸ்ட்ரி டீச்சர்?
கட்டுரை போட்டி மூன்றாம் இடம் 10ஆம் வகுப்பு ஸ்ரீ சூர்யா. வாங்க மேத்ஸ் டீச்சர், பெரிய மேத்ஸ் டீச்சர் நீங்க தானே? கவிதை போட்டியில் முதலிடம் 9ஆம் வகுப்பு யாழினி. வாங்க டீச்சர், நீங்க வாங்க, கம்ப்யூட்டர் டீச்சர். ஏய் ஏய் மதன்குமார். கவிதை போட்டி இரண்டாம் இடம் 9ஆம் வகுப்பு we Kanishka. யாரும் இன்னும் கொடுக்காம இருக்கிறாங்க? தலைமை ஆசிரியர் கொடுத்துட்டீங்களா? இளங்கொடி மேடம் வாங்க. இந்தா கொடுக்குறேன், இந்தா வர வர மேடம் வாங்க. நீங்களும் இந்த பள்ளிக்கூடம் தான், வாங்க. போகட்டும் விடுங்க. ஓவிய போட்டி முதலிடம் ஹரிகரன், 6ஆம் வகுப்பு.
ஓவியப் போட்டி இரண்டாம் இடம் சே விஸ்வபிரசாத், ஆறாம் வகுப்பு. ஓவியப் போட்டி மூன்றாம் இடம் முகமது ஹக்கீம், ஏழாம் வகுப்பு. ஓவியப் போட்டி முதலிடம் மதன்குமார், ஒன்பதாம் வகுப்பு. ஓவியப் போட்டி இரண்டாம் இடம் சே திவ்யா, 10ஆம் வகுப்பு. ஓவியப் போட்டி மூன்றாம் இடம் விஸ்வா, ஒன்பதாம் வகுப்பு.
இறுதியாக நன்றி உரை வழங்குவதற்காக.